Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி கடையில் கிடைக்கிற மாதிரி சூப்பரான பூண்டு ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த பூண்டு ஊறுகாய் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து 1/2 கிலோ பூண்டு இந்த மாதிரி தோலெல்லாம் உரித்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட காரத்துக்கு வந்து நான் பழுத்த மிளகா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பழுத்த மிளகா சேர்க்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த பழுத்த மிளகா வந்து காம்பு கிள்றதுக்கு முன்னாடி நல்லா தண்ணியில் அலசிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி அதுக்கப்புறமா இந்த மாதிரி காம்பெல்லாம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நான் வந்து மொத்தமாக 1/4 கிலோ மிளகா எடுத்திருக்கேன். 1/2 கிலோ பூண்டுக்கு 1/4 கிலோ பழுத்த மிளகா எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது கூடவே உரிச்ச பூண்டுலேருந்து ஒரு 100 கிராம் பூண்டு மட்டும் மிளகா கூட சேர்த்துக்கலாம். அது கூட ஊறுகாய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கல் உப்பு சேர்க்கறதுனால மிக்சிலேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அது கூடவே மிளகா அரைக்கிறதுக்கு ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சை பழம் வந்து 5 எலுமிச்சை பழம் இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த எலுமிச்சை பழம் ஜூஸை ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படியே அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மிளகா அரைப்படாது. அதனால இந்த ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள் எப்படி நல்லா கலர் சூப்பராக இருக்குல்ல. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து இந்த அளவுக்கு ஜூஸ் மிச்சம் இருக்குது. இதை வந்து நம்ம ஊறுகாய் தாளிக்கும் போது அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்து சிம்மில் வச்சு கடுகு லைட்டாக பொரிஞ்சு வெந்தயம் எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கடுகு வந்து லைட்டாக படபடன்னு பொரியணும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 250 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஊறுகாய் வந்து கொஞ்சம் எப்போவுமே எண்ணெய் அதிகமாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரொம்ப நாளும் கெட்டு போகாமல் இருக்கும். அது கூட எண்ணெய் காஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருந்த பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இது வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வதங்கணும். இது கூடவே கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது நல்லா தண்ணியில் அலசிட்டு ஈரம்லாம் இல்லாமல் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காஞ்சதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மிளகா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிறேன். அரைக்கும் போது வந்து நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருந்தேன் கல் உப்பு.
அது கூட இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம நார்மலாக சேர்க்குற உப்பை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். உப்பு காரம்லாம் கொஞ்சம் கூட இருந்தால் தான் ஊறுகாய் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அப்படியே சிம்லேயே வச்சு அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. திறந்து வச்சிங்கன்னா மேலெல்லாம் தெரிச்சிரும். அதனால் மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து அரைச்ச பொடியை வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மொத்தமும் சேர்க்காதீங்க. நம்ம அரைச்ச பொடியிலேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு மிச்ச பொடியை நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். திரும்ப நெக்ஸ்ட் டைம் ஊறுகாய் பண்ணும்போது அந்த பொடியை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. பொடி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல. இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு கூடலாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசைக்கு கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். எடுத்து யூஸ் பண்ணும்போது மட்டும் கைப்படாமல் ஈரம் படாமல் ஸ்பூன் வச்சு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பூண்டு ஊறுகாய் தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.